உலகத் தமிழர்களின் இல்லத்திரை மக்கள் தொலைக்காட்சி.
என் பேர் ஏ.கே. வீராசாமி, 107 ஆத்தூர், செங்கல்பட்டு மாவட்ட இயற்கை வேளாண்மை உற்பத்தியாளர் நிறுவனத்தில் டைரக்டராக இருக்கிறேன். மற்றும் விவசாயிகள் விவசாயம் பண்ணுறேன். இந்த வருஷம் ஒரு 1.5 ஏக்கரா விவசாயம் பண்ணிக்கிறேன். எல்லாம் இந்த உரம் போட்டு பண்ண விவசாயம் தான் இது. இப்போது இந்த பக்கத்தில் ஒரு 1.5 ஏக்கரா இருக்கிறாங்க. அதெல்லாம் இது ஆள் பற்றாக்குறையினால இது ட்ரம்மு இழுத்து பயிர் வச்சுக்கிறாங்க. எங்களுக்கு பன்றி தொல்லை நிறைய தாங்க முடியல. எங்களுக்கு கொஞ்சம் அரசாங்கம் கேட்டால் இந்த பன்றியை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு வழி என்ன, இப்போ மருந்து கூட கொடுக்குறாங்க. அது மருந்து காசு கொடுத்து அந்த அளவுக்கு வாங்குற வசதி இல்லை, நிறைய கஷ்டப்படுறோம். இப்போ நாங்கள் வந்து அடிப்படை எங்களுக்கு எல்லாம் விவசாயம். எங்கள் பாட்டன் முப்பாட்டன் அனைத்து வரும் விவசாயம் தான் பண்ணாங்க. இப்போ நாங்களும் அந்த விவசாயத்தை தாங்கிறோம். எங்கள் பிள்ளைங்களை படிக்க வச்சு தான் மிஞ்சி. இப்போ எங்கள் பசங்களாம் படித்து வெளியே போயிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு விவசாயத்தை பொறுத்துக்கு மனசு கிடையாது. விவசாயம் தான் நமக்கு சாப்பாடு. நம்ம எங்கே என்ன பண்ண முடியும்? எவ்வளோ தான் விஞ்ஞானம் நல்ல இது வளர்ந்தாலும் விவசாயத்தை நம்மளுக்கு முன்னோடி. விவசாயத்தை நான் எல்லா விவசாயிகளும் சொல்கிறேன், கொஞ்சம் நல்லா பண்ணுங்கள், நல்லா உழைச்சி பண்ணுங்கள், மக்களுக்கு நல்ல சேவை செய்கிற மாதிரி ஒரு இது பண்ணுங்கள். என்ன உரத்தை வந்து இப்போ அரசாங்கம் வந்து உரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லது. ஏன்னா விவசாயம் அடிப்படுறாங்க ரொம்ப. மின்சாரம் தான், மோட்டர் தான் இருக்குது, ஏத்தண்ணி இருக்குது, ஏத்தண்ணி எங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நாங்கள் மோட்டர் வச்சு தான் அரிசி பயிர் வைக்கிறோம். இந்த இப்போ அடுத்த இதுக்கும் அதுதான் பண்ண போகிறோம். அதனால் எங்களுக்கு முழுக்க முழுக்க விவசாயத்துக்காக அரசாங்கம் எல்லாரையும் வேண்டிக்கிறேன், விவசாயத்துக்காக கொஞ்சம் ஒத்துழைப்பு தள்ளுங்க. ஆனால் தான் விவசாயிங்க முன்னோடியாக பண்ண முடியும். ஒன்றுமே பண்ண முடியல. அங்கங்கே வட்டிக்கு வாங்கி கூட பண்ணுறோம் விவசாயம். அப்படி பண்ணாலும் பன்றி இறங்கி சாவடிச்சுது. இதை குருவி இதை வரும்போதே குருவி ஓட்டி தான் வரேன். குருவி மந்த மந்தையாக உட்காந்து குருவி நெல்லு துணுப்புது. நாங்கள் என்ன தான் விவசாயம் பண்ணுறது? விவசாயத்துக்கு கொஞ்சம் முன்னோடி கொடுத்து நல்ல வழிமுறைகளை பண்ணி எங்களுக்கு ஒரு சிறப்பான வழியை காட்டினா அனைத்து விவசாயிகளும் எல்லாம் நல்லா இருப்பாங்க, நாங்களும் நல்லா இருப்போம். அடுத்து இப்போ இயற்கைன்னு அடுத்து உளுந்து, மல்லாட்டை, வரகு இதெல்லாம் பயிர் வைக்கிறோம். ஏன்னா எங்களால் முடியும், வேறு வழி இல்லை. முள்ளங்கி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே பண்ணுறோம். எல்லா விவசாயம் எல்லாம் பண்ணுறோம். நானே ஒவ்வொரு விவசாயிகளும் விடாதீங்க, ஊடு பயிர் பண்ணுங்கள். ஊடு பயிர்னால் வாய்க்கால் ஓரம் உளுந்து, இந்த வரப்பு ஓரம் உளுந்து போட்டால் உளுந்து அருமையாக இருக்கும். வரும் பூச்சி வந்து கட்டுப்படுத்தும் உளுந்து போட்டால் வரப்பில். நிறைய பேர் போடுறாங்க, நிறைய பேர் போடலை. இந்த வெளியும் பார்க்கும்போதெல்லாம் வரப்பு வரப்பில் போட்டு வச்சுருக்காங்க, போல உயரங்குது உளுந்து.
காய் நல்லா காய் காய்க்குது. நம்மளும் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க போகிறதுக்கு, எங்கேருந்து பண்ணுறது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. நாம் என்ன விவசாயன்றது கிடையாது. இப்போ பாரு, விவசாயம் எல்லாமே அருமையாக இருக்குது பாரு எல்லா இடமும். ஆனால் உழைப்பு நிறைய, எல்லாம் பொம்பளைங்க அப்படி எல்லாம் உழைக்கிறாங்க. என்ன உழைச்சி பண்ணுறாங்க, அதுக்கு தகுந்த ஒரு விலை. இப்போ நெல் ஒரு மூட்டை உரம் வந்து 1700 ரூபாய் பொட்டாசு விற்கிது. ஒரு மூட்டை நெல் 1300 ரூபா விற்கிது. என்ன பண்ண முடியும் விவசாயியை? டிராக்டருக்காக ஏறி போச்சு, நடவாள் கூலி ஏறிடுது, நாற்று பறிக்கிறவங்களும் ஏறிடுது. நாற்று பறிக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரம்மு வேறு அடிச்சாங்க. இப்போ ஒரு டெக்னாலஜி ஒன்று வந்திருக்குது. அந்த இதில் சுற்றுறாங்க, சுற்றினா அப்படியே பரவுது கைனிக்கு. இதோ பக்கத்தில் பயிர், அந்த பயிர் தான் அப்படியே பரவி அதுவும் ஓரளவுக்கு பரவாயில்ல. அவங்க தஞ்சாவூர்காரங்க வந்து 500 ரூபா ஒரு ஏக்கருக்கு அது மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு அதை அறிமுகப்படுத்திருக்காங்க. இப்போ இந்த விவசாயத்துக்கு ஏரி பாசனம் உண்டு. ஏரி பாசனம் போதுமா தண்ணி வழங்க வந்து வரத்தில் எல்லாம் மோட்ரு போட்டு அது விவசாயம் பண்ணுது. அப்போ ஒரு நெல் 830 நட்டுருக்குறோம். இந்த நெல்லுக்கு அடி உரம் டிஏபி யூரியா போட்டு 15 நாள் பொறுத்து பொட்டாசு யூரியா, 30 நாள் பொறுத்து யூரியா மட்டும், 45 நாள் கதிர் ரெடி ஆகிடுது. இப்போ என்னுடைய நெல் வந்து அப்படி தான். நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி பொட்டாஷ் போட்டேன். ஒரே தரம் தான் பூச்சி மருந்து அடித்தேன், அவள் தான். ரெண்டாவது அடிக்கலை, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இப்போ நிறைய விவசாயம் கொண்டு போய் மருந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்க. அது தன்னுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கின்னு மீதி பூரா மண்ணாக போடுது. எல்லா விவசாயம் நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், மருந்து போடாதடா, மருந்து போடாத, களைக்கொல்லி போடாத. அவன் கேட்குறான் களைக்கொல்லி நான் களைக்கொல்லி எதுவும் போடல, ஆள் வச்சு தான் பிரித்தேன். என்ன அதனால் விவசாயிக்கு வந்து இந்த இப்போ பாருங்கள், ஃபுல்லாக செழிப்பாக இருக்குது பாரு. எல்லாம் அந்த ஏரி தண்ணி, ஏரி தண்ணி தான் பேர். ஆனால் ஏரி தண்ணி பாயலை, பாய் தான் பாயுது. மீதியெல்லாம் மோட்டர் தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த வளமாக இந்த 100 120 ஏக்கர் இந்த ஊரில் வளமாக தான் இருக்குது. என்ன எப்படி இருந்தாலும் அதிகமாக நல்லா பயிர் ஒரு பக்கத்தில் விளைஞ்சிருக்குது, விளைச்சல். அதை போய் பாருங்கள், பண்ணி பிறண்டு ஏந்து போயிடுது. இப்போ இந்த நெல் முடிஞ்ச உடனே எல்லாம் உளுந்து போடுவாங்க, வேர்க்கடலை போடுவாங்க. அதுவும் தண்ணி தான். தண்ணி ஏ தண்ணி வடிய வடிய கிணத்து தண்ணி தான் விவசாயம் பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு முழுக்க முழுக்க விவசாயத்துக்காக வேண்டி இதை மாதிரி இடர்பாடுகள் நிறைய குறைபாடுகள்லாம் இருக்குது. அதனால் எங்களுக்கு எதுவும் இனமாக கொடுக்க சொல்லலை கவர்மெண்ட்டை. இனமாக கொடுக்காதீங்க, தயவுசெய்து இனமாக எங்களுக்கு வேணாம். அதுக்கு தான் அந்த உரத்தை மானிய விலையில் கொடுங்க. மானிய விலையில் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு இனமாக யாரும் நாங்கள் எங்கள் விவசாயத்திനും யாரும் இனமாக எதிர்பார்க்க மாட்டாங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு 1000 ரூபாய் விற்கிதா, ஒரு 200 ரூபாய் கம்மி பண்ணி கொடுங்க. பொட்டாசு 700 ரூபாய்க்கு 600 ரூபாய்க்கு வாங்கிறதுக்கு ஆளில் இருந்து இன்றைக்கி 1700 ரூபா பொட்டாசு. என்ன பண்ண முடியும்? ஒரு விவசாயி என்ன பண்ண முடியும்? கடன் வாங்கி பண்ணுறான், எவ்வளோ பண்ணுறாங்க. எப்படி பண்ணாலும் ஒரு வியாபாரி வந்து 1000 ரூபாய் முதல் போட்டால் 2000 ரூபாய் எடுத்துடுறான். ஒரு விவசாயி 1000 ரூபாய் போட்டால் 800 ரூபா தான் எடுக்கிறான்.
அது 200 ரூபாய் என்ன பண்ணுறது? உழைப்புனால ஓடிங்குது. அடுத்தது வந்து கரும்பு இந்த ஊரில் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. வெட்டுக்கூலி அதிகமாகி போச்சு. கரும்பு யாரும் விரும்பலை. அடுத்ததுன்னா உளுந்து தான். உளுந்து, பச்சை பயிறு, தெனை, கேழ்வரகு, சாமை. இது முடியாதவங்க மல்லி செடி போட்டிருக்காங்க. மல்லி செடி போட்டு தான் ஒரு அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மல்லி செடி போட்டு வாழ்வாதாரத்தை பின்பற்றி பண்ணி வராங்க. அதனால் விவசாய முன்னோடிகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருக்குன்ற எங்கள் ஹாண்டினான் நிறுவனம் வந்து எங்களுக்கு இந்த வழியெலாம் எங்களுக்கு சொல்லிச்சு. ஹாண்டினான் வந்து சில வழி காட்டினாங்க. எங்களுக்கு எல்லாம் இந்த இயற்கை விவசாயம், செயற்கை விவசாயம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அவங்க காட்டினாங்க. அவங்க சொன்னதை கொஞ்சம் பின்பற்றணும். பின்பற்றி இப்போ அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு இந்த வழியை காட்டினவங்களும் அவங்க தான் வழி சொல்லணும். அதனால் வேண்டி விவசாயத்துக்காக வேண்டி நிறைய நிறைய வழிமுறைகள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பண்ணணும், இதை எரு வைக்கணும், அதிகமாக ரசாயனம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னால், அதான் இந்த வருஷம் ஒரே தரம் தான். வருஷம் வருஷம் இப்படி தான் நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. நிறைய ரசாயனம்லாம் ரொம்ப இதில் தெளிக்கிறது கிடையாது. அது நெல் விற்கும்போது நாங்கள் நெல்லுங்கெல்லாம் அப்படியே இடையில வச்சு கொடுத்துருவோம். வேவரேஜ் எடைனா மொத்தமாக எடை போட்டு கொடுத்துருவோம். அந்த மீதி அந்த சத்தை கழிச்சிக்கின்னு எங்களுக்கு காசு கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ நெல் கொள்முதல் நிலையம் வரல, இந்த வருஷம் ஒன்றும் வரல. இங்கே வந்து அங்கேயும் போடுறாங்க. முக்கால்வாசி அங்கே தான் நிறைய போடுறாங்க. அங்கேயும் தொல்லைங்க நிறைய இருக்குது. இந்த தொண்டு நிறுவனம் வந்து இது அரப்பேட்டில் நிறைய நீர்வழி பகுதி நல்லா பண்ணுறாங்க. அவங்க நிறைய செய்கிறாங்க. எங்கள் ஊருக்கு நாங்கள் கேட்டுங்கிறோம், இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இது எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு கடைலாம் வச்சு கொடுத்துருக்காங்க. கடை தோல்பேட்டில் கடை இருக்குது. புளி, மிளகு எல்லாமே நாங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. தேன், நல்லா இந்த இயற்கை மருந்து, செயற்கை மருந்துலாம் அவங்க விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே இது ஏற்கனவே கடை வச்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஏதோ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வழி நடத்துகிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு தத்து எடுத்து இந்த ஊர் இப்படி இருக்குது, நாங்கள் பார்க்குறோம், இந்த மாதிரி தத்து எடுத்து பண்ணான்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், விவசாயிகளுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும், விவசாயி கொஞ்சம் வளர்ச்சி அடைவான். விவசாயி தானே மெயினாக இப்போ ரொம்ப கஷ்டப்படுறான். இப்போ இந்த நிறுவனம் வந்து கொஞ்சம் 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 இப்போ அரப்பேட்டை எடுத்துக்கினா அவங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. இப்போ நெல் அவங்களே எடுக்கிறாங்க, பொன் நெல் தகுந்த விலை எடுத்தாங்கன்னா ஒரு 3-4 நாளே பணம் வந்து போகுது. ஆனால் எடுத்து உடனே பில்லு போட்டு பண்ணிடுறாங்க. போன வருஷம் எடுக்கலை, ஆனால் இந்த வருஷம் நெல் எடுக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு கேள்வி வந்துருக்குது. மக்களுங்க வந்து ஒரு நாளுக்கு பரவாயில்ல, அந்த ஊர் மக்கள் சொல்லி பரவாயில்ல. இந்த நிறுவனம் வந்து எங்களுக்கு அந்த தொட்டி கட்டி கொடுத்துருக்காங்க, மண்புழு உரத்தை தொட்டி, வாட்டர் செட்டு பண்ணி விட்றாங்க, நிறைய செடி மரம்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நிறுவனம், தொண்டு நிறுவனமும் வந்து ஒவ்வொரு ஊரில் தத்து எடுத்து விவசாயிகளுக்கு பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். எங்கள் முன்னோர்கள்லாம் வந்து விவசாயம் பண்ணாங்க. அந்த செங்கப்பட்டு மாவட்டத்தெல்லாம் தண்ணி நீர் வளத்தெல்லாம் விவசாயம் பண்ணி பண்ணுறாங்க. நாங்களாம் அதுக்கு முன்னாடி நாங்களே களை வெட்டி நாங்களே எல்லாம் பண்ணி பண்ணுறோம். நான் வந்து இயற்கை விவசாயம் நல்லா பண்ணேன். இயற்கை விவசாயம்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கெமிக்கலே கிடையாது. கெமிக்கல் இல்லாத இதோ பார்க்குறீங்களா, அந்த ஒருத்தர் தான் நான் பண்ண விவசாயம். முதல்ல இது பொன்னி நட்டோம், 8 மூட்டை ஆச்சு. ரெண்டாவது அதே கழனி விடலை, அதே கழனி மறுபடியும் இயற்கை விவசாயம் பண்ணேன். 11 மூட்டை 45 வந்தது. அப்புறம் இது மாப்பிள்ளை சம்பா நட்டேன் 15 மூட்டை. அப்போ தான் எங்கள் கம்பெனி வந்து அது ஊக்குவிச்சு நாங்கள் எடுத்துக்கிறோம் நெல்லுன்னு சொல்லிட்டு எடுத்து பண்ணாங்க. இயற்கை விவசாயத்தை வந்து இப்போ பெரும்பாலும் செயற்கை விவசாயத்துக்கு போனவங்க கூட சில பேர் இயற்கை விவசாயத்துக்கு வராங்க. அவங்க சொல்கிறாங்க பரவாயில்ல அப்படின்றாங்க. இருந்தாலும் என்னையே சொல்லுவாங்க, அது போகிற பாரு இயற்கை விவசாயி அப்படின்வாங்க, கிண்டல் பண்ணுறது. நான் உளுந்து வச்சேன், உளுந்து வந்து உளுந்து புழு தாக்குச்சு. நான் என்ன பண்ணேன், எல்லாம் மருந்து வச்சேன், நான் மருந்து அடிக்கலை. இஞ்சி பச்சை மிளகாய் பூண்டு மூணு கரைசலாக பண்ணி வடிகட்டி அடிச்சேன், செத்து போச்சு. இருந்தாலும் மருந்து இல்லாத பண்ண முடியாது. அதே நேரத்தில் சில இந்த அரைப்பறக்கிற மிஷினு அதெல்லாம் வந்தனால கொஞ்சம் கொஞ்சம் நான் நிறையவே அரைப்பறக்க ஆள் கிடைக்காது. ஒரு ஆளே வராது. அது வந்தனால கையிலே வந்து அறுத்து எடுத்து போடுறாங்க. எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. கையில் வந்து எடுத்து போகிறாங்க, டிராக்டர் வந்து அறுத்து எடுத்து இப்போ இந்த நெல் ஃபுல்லாக அறுத்து தான் மிஷின் தான் இருக்கும். கையால் யாரும் கை வைக்க மாட்டாங்க. அதனால் டெக்னாலஜி வளர்ந்துக்குது, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. டெக்னாலஜி இருக்குது, இருந்தாலும் எந்த டெக்னாலஜி வந்தாலும் நம்மளுக்கு அதிகமாக செலவு தான் அதிகமாக வருது. இப்போ மிஷின் வந்து அறக்குது, பரவாயில்ல. ஆள் கூலி விட மிஷினுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. முன்ன ஏறு ஓட்டியிருந்தோம், இப்போ டிராக்டர் ஓட்டுது. ஏறு ஓட்டுறத விட டிராக்டர் இப்போ கொடுக்குறோம். ஏன்னா அவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது, டீசல் விற்கிது, அவங்களும் 10 ரூபா கூட சேர்த்தாங்க கேட்பாங்க. என்ன அதனால் வந்து எங்கள் அப்பாலாம் ஏறு ஓட்டினாங்க, அண்டை வெட்டினாங்க எல்லாம். இப்போ அண்டைலாம் நம்ம வெட்டுறதே கஷ்டம். இப்போ வெட்டுறது கூட மிஷின் வந்துக்குது, அண்டை வெட்ட மிஷின் வந்து நீ வெட்ட வேலைகள் நிறைய பேர் அண்டையும் வெட்டுறது கிடையாது, பரம்பு ஓட்டுறது கிடையாது. இப்போ நான் இந்த கையெல்லாம் பரம்பு எதுவும் ஓட்டலை, அப்படியே தான் நட்டேன், வேறு வழி கிடையாது. ஒரே ஜதம் இந்த ஊரில் ஒரு ஜதமாக எடுத்தாங்க இது பரம்பு ஓட்டுறதுக்கு. அவன் எத்தனை ஊருக்கு ஓட்டுவான்? அது மாதிரி போய்ங்குது விவசாயம். விவசாயத்துக்கு நிறைய இப்போ நெல் அறுத்தாச்சா, அடுத்தது என்ன பண்ணணும்னு எல்லாம் கணக்கு பண்ணிக்கிறாங்க. என்னென்ன செய்யணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும். கொஞ்சம் முக்கியமாக அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியுறதுனால தான் ரொம்ப விவசாயம் நெலிஞ்சு போகுது. ரொம்ப உழைக்கணுன்ற பற்றி ஆள் பற்றாக்குறை, இதான் விவசாயம் ரொம்ப கஷ்டப்படுது. அதனால் விவசாயத்தில் வந்து லாபம் உண்டு, நஷ்டம் சொன்னால் நான் ஒதுக்க மாட்டேன். விவசாயத்தில் லாபம் உண்டு, ஆனால் செய்கிற இந்த சில விஷயங்கள் மருந்துகள் தான் கொஞ்சம் ரொம்ப சாப்பிட்றாங்க. வேறு வழி கிடையாது, போகுது, இப்படியா போய்க்குது காலம். எதிர்காலத்தில் இப்போ நாங்கள் இப்போ எங்களை இப்போ எங்கள் விவசாயிங்க நாங்கள் பண்ணிக்கிறோம். என் பிள்ளைங்கள்லாம் விவசாயத்துக்கு வராது, என்ன பண்ண முடியும்? பிள்ளைங்க வராது அவங்க. ஆனால் வருவாங்க, அவங்க டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ மாட்டை போட மிஷின் இருக்குது, உழவு ஓட்ட மிஷின் இருக்குது, அரைப்பறக்க மிஷின் இருக்குது, வாய்க்கா கட்டை போட்ட மிஷின் இருக்குது, எல்லாமே மிஷின் வந்துடுது. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் போய் அமெரிக்காவில் விவசாயம் பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, பில்லு 200 ஏக்கர் போட்டுக்கிறாரு. அந்த பில்லை மிஷின் கட் பண்ணி அவர் ஒரு மாதம் 3 லட்சம் 4 லட்சம் சம்பாதிக்கிறாராம். அது ஏன் டெக்னாலஜி தானே? என்ன அந்த மாதிரி டெக்னாலஜி இங்கேயும் கொஞ்சம் அரசாங்கம் கொஞ்சம் பண்ணி வழிமுறை சொல்லி கொடுத்து இங்கேயும் பண்ணலாம். அதே நிலம் தான், அதே மண் தான், அதே தண்ணி தான் பண்ணலாம். அதுக்கு வழிமுறைகளை சொல்லி கொடுத்து இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் செஞ்சால் இருக்கும், வருமானத்துக்கு வழி சொல்லி விவசாயத்துலேயே தக்காளி வந்து ஒரு இப்போ தக்காளிலாம் வருது, ஒரு வேலி மாதிரி நட்டு வேலி மேலே ஏற்றுறாங்க தக்காளி செடியை. அது எங்கள் பக்கம்லாம் அது சொல்லிக்கிறதுக்கு ஆள் யாரும் இல்லை. ஆனால் பெங்களூர் பக்கம்லாம் தக்காளி வருது, அந்த மாதிரி கட்டுறாங்க. இங்கேயும் காய்கறிலாம் போடுறாங்க, அந்த பக்கம் நிறைய காய்கறி போடுறாங்க. காய்கறி இப்போ தர்பூசணி வந்து தர்பூசணி போடுறாங்க. அதெல்லாம் பணப்பயிர் தானே போட்டால் கூட. ஆனால் அதுக்கு அது ஒரு 80 நாள்லேயே வருமானம். அது மாதிரி அது கொஞ்சம் டெக்னாலஜி சொல்லி இப்போ எங்களுக்கு அந்த அக்ரிகல்ச்சரே வர காணும். ஒரு வருஷமாக ஆகுது நாங்கள் எங்கள் எட்டியே பார்க்கல. அதுக்கு முன்னே ஒருத்தர் சிட்டி பாபு சார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் வருவார். இல்லை இப்போ எங்களுக்கு செல்லில் வருது, செல்லு எங்களுக்கு கொடுக்குறாங்க, பண்ணுறாங்க. நாங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் கொஞ்சம் சில. இருந்தாலும் எப்படி பண்ணாலும் ஏட்டு சொரக்கானி எதை வராது, கூட்டுக்கு உதவாது. என்ன நம்மளுக்கு வந்து எதில் வந்து சொல்லணும், ஏங்க இப்படி பண்ணுப்பா, இப்படி பண்ணணும். அக்ரிகல்ச்சர் பார்த்து 6 மாதத்துக்கு மேலே ஆகுது. நாங்களாம் எங்கள் இஷ்டத்துக்கு நாங்களாம் வச்சு பயிர் வைக்கிறோம். எங்களுக்கு ஒரு நிறுவனம் சொல்லிக் கொடுக்கலாம், எங்களுக்கு இது கூட தெரியாது. என்ன எங்கள் பாட்டம் பாட்டி போட்ட மாதிரியே ஒரு ஏக்கரா 10 மூட்டை 5 மூட்டை, இன்றைக்கி 40 மூட்டை 30 மூட்டை ஒரு ஏக்கரா விளையுது. காரணம் என்ன, அந்த வழிமுறையை செஞ்சுனா தான் இன்னும் அறக்கலாம். அவங்க நல்லா பாரு, இப்போ அந்த வெளில இப்போ யூடியூப்பில் போடுறான், பேப்பர் வச்சு அதில் நெல் நட்டு நெல் இறக்குறான். பேப்பரில் மைக்கா பேப்பர் போட்டு பதத்தை நட்டு இவ்வளோ இருக்குது, 50 குத்து 60 குத்துக்குது நடுறாங்க. ஒற்றை நெல் நடுறாங்க. விவசாயத்தில் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் வந்து அவங்கள ஒரு நிறுவனம் சொல்லி கொடுக்கணும். வந்து சொல்லி இப்படி பண்ணு, செம்மை நெல்லில் சாகுபடி முன்ன பண்ண சொன்னாங்க. நிறைய பேர் மானியம் கொடுத்தாங்க. இப்போ அந்த செம்மை நெல்லில் சாகுபடி இல்லை. காரணம் என்ன, அதே விட்டாங்க. மெயின் காரணம் என்னென்னு கேட்டால், நம்ம இந்த இப்போ டெக்னாலஜி அந்த ட்ரம் இருக்குது, அது ஈஸி தானே. ட்ரம் is ஒரு ஏக்கர் 500 ரூபா, ஒரு ஏக்கர் ஈத்துறான். ஆனால் அது நரத்துக்கு நிறைய காசு ஆகும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் விவசாயிக்கு நல்ல வளர்ச்சின்னா என்ன, இந்த டெக்னாலஜி நிறைய கற்றுக் கொடுக்கணும். அதுக்கு ஒரு ஆள் சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும். அது அரசாங்கம் கொஞ்சம் உதவி செய்து இப்படி போய் பண்ணு, நீ இப்படி பண்ண நல்லாயிருக்கும், இந்த நெல் பண்ணு, இந்த மலாட்டை பண்ணு, இந்த வாழைக்காய் நடு, இந்த கரும்பு செய் அப்படின்னு ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி சொல்லணும். நாங்கள் தான் பாட்டை வாழ்ந்ததே பாட்டை வந்து திரும்பி திரும்பி அதே தான் நாங்கள் வாழ்ந்துங்கிறோம். எங்களுக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரி சொல்லி கொடுத்தா தான் நமக்கு தெரியும். அது மாதிரி அதிகாரிங்க இந்த அக்ரிகல்ச்சர் வரதுக்கானவங்க வரல. அதுக்கு முன்னே வீடு வீடாக வந்து தேடுவாங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ யாருமே வரல, வரத்தே இல்லை. அவங்க நாங்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
என்ன அது மாதிரி அந்த சார் இருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனாக்காண்டி அதெல்லாம் யாருமே எங்களை திரும்பி கூட பார்க்கல. இந்த மாதிரி சில டெக்னாலஜி சொல்லிக்கினே இருந்தால் டெக்னாலஜி விவசாயி போய் சேர்ந்தால் தானே டெக்னாலஜி பண்ண முடியும். விவசாயி டெக்னாலஜி பண்ணிக்கிறோம், இது பண்ணிக்கிறோம், அது பண்ணிக்கிறோம், எங்கள் விவசாயி போய் சேரலையே. அது இந்த விவசாய நிலங்களில் வரப்போகிறோம் அருகம்புல் தான் அருகங்கட்டுன்னு சொல்கிறது. அது அருகம்புல். அருகம்புல் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அந்த அருகம்புல்லை டெய்லி ஒரு ஒரு புடி அறுத்து எடுத்து போய் கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி டெய்லி ஒரு கிளாஸ் 10 நாள் சாப்பிட்டு பாரு, அந்த ரத்தத்தை சுத்தமாக க்ளீன் பண்ணிடும். அதே நேரத்தில் இந்த கஞ்சாங்கோரை இருக்குது பாரு, அறியாத பசங்க மாதவிடா வருது, வயிற்று வலி, அதை கொடுத்து பாருங்க. அதை லைட்டாக நல்லா கசக்கி அரைச்சி ஒரு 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 அரை டம்ளர் கொடுத்து பாருங்கள், 3 நாளைக்கு கொடுத்து பாருங்கள், அந்த ஒரு வலி அதிகமாக இருக்காது. இதெல்லாம் மூடிக்குங்க. இந்த தும்ப செடி, தும்ப பூ, இந்த பூவை வந்து எங்கே இருக்கிற வண்டு வந்து இந்த இந்த இதெல்லாம் எடுத்துக்குது. இது பாருங்கள், அப்படி சாப்பிட்டா தித்திப்பாக இருக்கும். இது எவ்வளோ பெரிய மருந்து. இந்த சொறி, இந்த நமைச்சல் இருக்கிறவங்களுக்கு இந்த தும்ப செடியும் வேப்பந்தழை ரெண்டு எல்லாம் ஒட்டை அரைச்சி தடவினீங்கன்னா ஒரு வாரம் அந்த பொடுகு அந்த இதெல்லாம் இருக்காது. இதெல்லாம் வந்து நாம் வளர்க்கல, அதுவும் வளருது. காணாங்கோயை வந்து அதிகமாக மாடு தான் அதிகமாக சாப்பிடும், எருமாடு தான் அதிகமாக துண்ணுவது. அது வந்து வழவழப்போடைய சக்தி. அதெல்லாம் ரொம்ப மூலிகை, எல்லாருக்கும் தேவைப்படுறது. எவ்வளோ இருக்குது. இந்த இது கண்புலா பூன்னு ஒன்று இருக்குது. அந்த பூவை கொஞ்சம் உருவி தண்ணியில் கொட்டி கொதிக்க வச்சு வடிகட்டி 3 நாள் 4 நாள் சாப்பிட்டா கல்லே இருக்காது. இப்போ நிறைய பேர் கல் இருக்குது. கல் வரதுக்கு காரணம் என்ன? சரியாக ஒன்றும் இருக்க மாட்டேறான், தண்ணி குடிக்க மாட்டேன்றான். இதான் காரணம், தண்ணி குடிக்க மாட்டேன்றான். போகிறான், மூத்த அப்படியே அடக்கிறான். அந்த அடக்கணுன்னா அது கல் ஆகி போகுது. அப்போ அங்கே டாக்டர் என்ன பண்ணால், டாக்டர் வந்து இப்போ வியாபாரம் ஆகி போச்சு. டாக்டர்லாம் பிஸ்னஸ்ஸு, டாக்டர் யாரும் பார்க்கல, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரே ஒரு இருமி போனால் போதும், சளி டெஸ்டடுன்றான், யூரின் டெஸ்ட்டுன்றான், மலம் டெஸ்டடு, இதெல்லாம் எடுத்துன்னு பார்த்தா அது ஒரு 5000 ரூபாய் தீர்ந்து போகுது. அதுக்கப்புறம் உனக்கு ஒன்றும் இல்லை போன்றாங்க. இப்படி தான் நடந்து போதே. அங்கெல்லாம் ஏன் போகிறது? நம்ம பேர் இந்த கீரை, இந்த கசனாங்கண்ணி ஒன்று இருக்குது, கசனாங்கண்ணி சேத்து புண்ணு துணுச்சுன்னா அதை அரைச்சி சேத்து புண்ணு வராது. நிறைய இருக்குது. தூது வேலை, இரும்புல சளி எல்லாத்துக்கும் தூது வேலை பயன்படும். பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு உகந்தது. கீரை சாப்பிட்டாங்க, எலிக்காது கீரை, புண்ணாக்கீரை எல்லாம் சாப்பிட்டாங்க. இப்போ யார் சாப்பிட்றாங்க? வியாதி ஏன் வராது? வரதான் செய்யும். சரியான நேரத்தை சாப்பிட்றது கிடையாது. கேழ்வரகு அதிகமாக பயன்படுத்த கிடையாது, வரகரிசி பயன்படுத்த கிடையாது. கேழ்வரகு சாப்பிட்டா ஒரு நாளைக்கு போகிற 3 தரம் வெளியே போவான். 3 தரம் வெளியே போனால் அவனுக்கு அந்த உடம்பு க்ளீன் ஆகிடும். இப்போ இன்னைக்கு காலையில் போனால் அதை நாளை காலையில் தான் இடத்த பார்க்குறான். காரணம் என்ன? நம்ம கிராமத்தில் இந்த கேழ்வரகு எல்லாம் மெட்ராஸ் போடுது, அங்கேருந்த இட்லி வடை தோசைலாம் இங்கே வந்துடுது.
எனக்கு கருத்தெஞ்சு ஐயர் வீட்டுக்கு மட்டும்தான் டீ சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வீட்டுக்கு வீட்டு டீ, டீ இல்லைனா இருக்க முடியலன்றாங்க. அத்தனையும் விஷம். அந்த டீயில் அது உடம்புல ரத்தத்தில் கலந்து போச்சுன்னா உன்னை கூப்பிடும், குடிக்காரே நிறுத்திடலாம். என்னை ஒருத்தர் கேட்டார், ஐயர் ஒருத்தர் கேட்டார், அவன் குடிச்சிட்டு வரான், குடிச்சான், ரைட்டு, அவன் உழைக்கிறான் குடிக்கிறான், அவனை நான் நிறுத்த சொல்கிறான், நீ ஒரு நாளைக்கு டீ நிறுத்திட்டு பார்ப்பான். அதெல்லாம் எப்படி முடியும்? அப்போ உன் உடம்புல ஊறிடுது, அதானே உண்மை, உன் உடம்புல ஊறி போடுது. அது அந்த கால்சியம் அது இயங்குதான். அதில் டீ தூள உடம்புல ஊறி போச்சு. அது 4 வேளை டீ குடித்தா என்ன ஆகும்? டீ குடிக்கிறா ஒரு வேளை குடிச்சா சரி அதை விட்டுடணும். 4 வேளை குடிக்கிறா உடம்புல ஊறின உடனே அந்த 3 மணிக்கு உனக்கு தலைவலி வருது. டீ இல்லைன்னா நீ உட்கார மாட்டேன். அதேமாதிரி குடிக்காரன் காலையில் ஒரு நாளைக்கு குடிக்கிறான்னா அவன் அதே பழக்கமாக வருது. இப்போல்லாம் இப்போ எல்லாம் நாம தானே ஏற்றுக்கணும், நாம தானே உற்பத்தி பண்ணிக்கணும். அதுவும் வரலையே நம்மளுக்கு. நாமளாக தான் எல்லாம் ஏற்றி நாமளே நம்ம உடம்பு நம்மளே கெடுத்துக்கிறோம். என்ன நல்ல சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது. என்ன நல்ல அதாவது வந்து இப்போ கெவுரு ஏற்றுக்கா, களி கெவுரடை, அதுக்கு முன்ன நண்டு குழம்பு வைப்பாங்க. இப்போ நண்டே இல்லை. காரணம் நான் டெக்னாலஜி மிஷினு வர வர நண்டுங்கெல்லாம் போட்டார், இந்த திம்மட்டு போட்டாங்க போயிடுது. நண்டு குழம்பு வச்சு களி கலந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதில் மாவு பிடிச்சி பிடிச்சி போடுவாங்க. அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு வளர்ந்தவங்க தான். ஆனால் இப்போ அது நண்டும் காணோம், நண்டு குழம்பும் இல்லை. கேழ்வரகு தான் பயன்படுத்த கிடையாது. இந்த இப்போ எல்லா இடத்துலையும் கேவுரு நடுவாங்க, கேவுரு நடுவாங்க. கேவுரை கொண்டு போய் ஏதோ ஒரு 5 கிலோ 10 கிலோ வச்சுக்கின்னு அதுக்கு முன்னே கேவுரை விற்கவே மாட்டாங்க. கூழுக்குன்னு வச்சுருப்பாங்க. இப்போ கொண்டு நம்ம கடையில் போட்டுறோம், அவங்க வாங்கி போய் அவங்க விற்கிறாங்க. அதை குடிக்கிறவங்க யாருன்னா மெட்ராஸ்கார். டவுனில், மெட்ராஸ்ன்றதுல டவுனில் திண்டிவனம் செங்கல்பட்டுலாம் போய் கூழ் வேணும். ஒரு சொம்பு 25 ரூபா குடிக்கிறாங்க. அது மாதிரி நாமளே தான் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோம். நம்ம பல வளர்ச்சி பாதையை நம்ம கையில் விளையாடுது, நம்மளால் புரிஞ்சு அதை வாழ தெரிஞ்சு இல்லையே. கொஞ்சம் கொஞ்சம் இடம் இப்போ பாரு, கொடைக்கானலில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி கூட கேப் விட மாட்டாங்க. மலைப்பகுதி, அங்கே என்ன பண்ணுறாங்க, வாழை வைக்கிறாங்க, பீன்ஸ் நடுறாங்க, கத்தி அவரைக்காய் நடுறாங்க. அது மாதிரி நாமளும் நடக்கூடாதானே, நம்ம இடத்தையும் வரும். இப்போ கேரட் கூட நம்ம நாட்டில் வருது, இங்கேயே தயார் பண்ணுறாங்க, பீட்ரூட்டு வருது. அது மாதிரி எல்லா விவசாயம் பண்ணலாம். ஊட்டாண்ட எத்தனை கழிவு பொருள் கொண்டு போய் காயலாங்கல்ல போடுறேன், அதில் கொஞ்சம் மண்ணை கொட்டி ஒரு மிளகா செடி, ஒரு கத்தி செடி, ஒரு எலுமிச்சை மரம், என்ன தோட்டக்கலை அத்தையும் வீட்டுக்கு வச்சா வீட்டுக்கு மட்டும் தேவைப்படும். நஞ்சில்லா உணவு இதெல்லாம் நல்லா பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். விவசாயம் நல்லாயிருக்கும், நம்ம குழந்தைங்களும் நல்லாயிருக்கும். நாம் கொஞ்சம் வளர்ச்சி பாதையில் போகலாம். குழந்தைங்களுக்கு நம்மளை விட்டுடு, குழந்தைங்களை நல்லா வளர்ச்சியில் வளர்க்கணும். இன்னும் நஞ்சில்லா மருந்து, நஞ்சில்லா உணவு குழந்தைங்களுக்கு கொடுத்து நல்லா ஆரோக்கியமாக இருந்து வழி நடத்த வேணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.